எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஒன்று ஜீரோ. ஒரு திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தாறு சதுர மீட்டர். அதோட மொத்த புறப்பரப்பு என்ன, இதான் கண்டுபிடிக்கணும். ஒரு திண்ம அரைக்கோளம் இங்க பார்த்தா இருக்கு. இதோட அடிப்பரப்பு ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம இமேஜினேஷன் பண்ணணும். அடிப்பரப்புனா அடியில இருக்கிற பரப்பு, அது ஒரு வட்ட வடிவத்துல இருக்கு. நமக்கு தெரியும் வட்டத்தோட பரப்புக்கு ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். அப்போ பை ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் to ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தாறு சதுர மீட்டர். அவங்க கேட்டிருக்கிறது மொத்த புறப்பரப்பு. மொத்த புறப்பரப்புங்கிறது இந்த வெளியில இருக்கிற வலைப்பரப்பு பிளஸ் இந்த அடிப்பரப்பு. அரைக்கோளத்தோட வலைப்பரப்புக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், two pi r square plus இந்த அடியில இருக்கிற வட்டத்தோட பரப்பு பை ஆர் ஸ்கொயர். இப்போ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணோம்னா two pi r square plus pi r square three pi r square. இதுதான் இந்த திண்ம அரைக்கோளத்தோட மொத்த புறப்பரப்பு. இதோட அடிப்பரப்பு கொடுத்துருக்கிறதுனால அந்த அடிப்பரப்பு வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணணும் இந்த ஃபார்முலால. அடிப்பரப்பு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு. இதை மூணு தடவை பெருக்கும்போது எவ்வளோ கிடைக்குதுன்னா நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு சதுர மீட்டர்.